டெய்லி இட்லி தோசை போர் அடிச்சு போகிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுல்ஃபில்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு க ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு பூண்டு பொரிஞ்சோடனே ஒரு கப்பு பச்சை பட்டாணி போட்டு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நறுக்கி நல்லா கட் பண்ணி அதை வதக்கணுன்னே ஒரு இஞ்சி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கணுன்னே அதுக்கப்புறமேட்டு ஒரு கப்பு பீன்ஸ் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம் அது கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பீன்ஸு, ஒரு கப்பு கேரட்டு, ஒரு கப்பு காலிஃப்ளவர் இதெல்லாமே போட்டு எல்லாம் நல்லா வதக்கிக்கணும். இது வதக்கணும்னா இது கூட வந்து ரெண்டு ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் பொடியாக இருக்கணும் தான். அதுக்கப்புறமேட்டு இது நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் வந்து சில்லி சிக்கன் பவுடர் போட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினோடனே கொதிக்க வச்சு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரப்போ ஒரு கப்பு வறுத்த வீட் ரவா இல்லாட்டி நீங்கள் சம்பா ரவா கூட எடுத்துக்கலாம். போட்டு நல்லா கலக்கணுன்னே மூணு விசில் விட்டு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா தாளிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் எண்ணெய் எண்ணெயும் நெய்யை ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொஞ்சோண்டு கால் ஸ்பூனு ஜீரக மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வதக்கணும். தாளிப்பு எடுத்து கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணினா சூப்பரான சுவையான ஹெல்த்தியான கோதுமை rava khichdi ready. Detail video channel கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.